மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்த பட்டியலின இளைஞர் ஆணவ படுகொலை செய்த சம்பவத்தின் அதிர்ச்சி பின்னணியை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
ஐயோ, என் புள்ளைய விட்டீங்களே. நானு
இந்த அதிர்ச்சிகர ஆணவ படுகொலை நடந்த சம்பவம் ஏதோ கிராமத்தின் மூலை முடுக்கில் அரங்கேறவில்லை. அனைத்து தரப்பு மக்களும் சாதி பேதமின்றி வாழும் சென்னையில் நடந்திருப்பதுதான் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பள்ளிக்கரணையைச் சேர்ந்தவர் பிரவீன். பட்டியலினத்தைச் சேர்ந்த இவர் கூலித் தொழில் செய்து வந்துள்ளார். ஜல்லடியன்பேட்டையில் வசித்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து வந்த பிரவீன் நான்கு மாதங்களுக்கு முன்புதான் பெண்ணின் வீட்டார் சம்மதமின்றி காதலியின் கரம் பிடித்துள்ளார். இந்த திருமணத்திற்கு பெண் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் விவகாரம் பள்ளிக்கரணை காவல் நிலையம் வரை சென்றுள்ளது. அப்போது போலீசார் இரு தரப்பையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சூழலில் பெண்ணின் வீட்டாரிடமிருந்து பல மிரட்டல்கள் வந்ததாக கூறுகிறார் பிரவீனின் தந்தை கோபி.
அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது மிரட்டல் இருந்ததா இருக்குன்னு அவருக்கு?
இருந்தது சார். வந்து மிரட்டிட்டு போனாங்க சார். அதையும் நான் சமாளிச்சிட்டேன் சார்.
சரி.
அவங்க வீட்டில் மிரட்டினாங்க வந்து, அதையும் அவன் சமாளிச்சிட்டான்.
ம்.
சொல்லிட்டான், பொண்ணை நான் வச்சு நான் காப்பாற்றுறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். நானும் வந்து என் பொண்ணுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டேன். ஸ்டேஷனில் வச்சு கல்யாணம் பண்ணேன். என் மருமகளுக்கு நல்லா தெரியும். மருமகள் இல்லை, என் பொண்ணு அது. அந்த பொண்ணுக்கே இந்த மாதிரி பண்ணாங்க பார்த்தா துரோகம் அண்ணன் தம்பிங்க.
இந்த மாதிரி ஏற்கனவே மிரட்டல் குறித்து ஏதாவது புகார் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ஆ, நான் சொல்லிக்கிறேன் சார், ஸ்டேஷன்லேயே சொல்லிக்கிறேன். என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐலாம் தெரியும் சார். ஸ்டேஷனில் பள்ளிக்கரணை ஸ்டேஷன்லேயும் தெரியும் சார். நானே பேசிக்கிறேன்
பெற்றோர் பேச்சை மீறி திருமணம் செய்ததால் ஆத்திரமடைந்த பெண்ணின் வீட்டார் இளம் திருமண ஜோடிகளை பழிவாங்க காத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வழக்கமாக பள்ளிக்கரணையில் உள்ள டாஸ்மாக் கடை ஒன்றில் மது அருந்த சென்ற பிரவீன் வீடு திரும்பியுள்ளார். அப்போது மதுபாரிலிருந்து வெளியே வந்த அவரை அங்கு காத்திருந்த கும்பல் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றது. இந்த சம்பவம் அங்கிருந்தவர்களை குலைநடுங்க வைத்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிருக்கு போராடி கொண்டிருந்த பிரவீனை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார்.
சார். அவன் சாப்பாடு வாங்க போனான் சார். என் புள்ள ரெண்டு பேரும் இட்டு போனானுங்க சார். இதோ வந்துடுறேன்னு போனானுங்க. இதுவரையும் என் புள்ள வரல சார். வந்து பார்த்தா இங்கே இருக்கிறான் சார் என் புள்ள. இதுக்கு என் பொ என் பொண்ணை அந்த மாதிரி பண்ணானுங்க. அதான் எனக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. அதுனா பாவம் பண்ணு சார். காலேஜ்லேருந்து எல்லாம் நான் இட்டுமே விடுவேன், எல்லாம் அவன் இட்டுமே விடுவான், எல்லாமே எல்லாம் செய்வாங்க. எல்லோரும் வீட்டாண்ட சின்ன வார்த்தை கேட்டது கிடையாது எங்கள் பங்காளிகளே.
அண்ணன் தம்பிலேருந்து எல்லாருமே பாசம் சார். எங்கள் வீட்டில் குடும்பத்திலே எல்லாருமே பாசம். ஆனால் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு என்னை எதிர்பார்க்கவே இல்லை சார். என்னடா பறி குத்துறீங்களா என் தம்பி எல்லாம், என்னடா ஆவாச்சாட என் புள்ளியடே.
இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தினர். அதில் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது பெண்ணின் அண்ணனான தினேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் என போலீசாருக்கு தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து தலைமறைவாக உள்ள தினேஷ், அவரது நண்பர்களான ஸ்டீஃபன், ஸ்ரீ, விஷ்ணு, ஜோதிலிங்கம் ஆகிய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். காவல் நிலையத்தில் சமரசம் செய்து வைத்தபோதே பிரவீனை வெட்டாமல் விடமாட்டேன் என பெண்ணின் அண்ணன் போலீசார் முன்பே கூறியது ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியிருந்ததாக கூறுகிறார் பிரவீனின் உறவினர் தாஸ்.
முடிஞ்சிச்சு. ஆனால் ஸ்டேஷனில் வந்து பொண்ணு ஸ்ட்ராங்காக சொல்லுவா, அவங்களுக்கு ஒரு சேம் ஆகிட்டுக்குது. சேம் ஆகிட்டு உடனே தான் அவன் அந்த வார்த்தை சொன்னான், நான் வெட்டாமல் விட போகிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாதான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. இவன் வண்டியில் போனான்னா பின்னாடியே வருவாங்க, ஆள் வராங்க, ஃபாலோ பண்ணிக்கினே வருவாங்க. அதெல்லாம் நான் நான் பார்த்துக்கினேன், கூடவே தான் வச்சிருந்தேன் அவனை.
கைதான ஐந்து பேரிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதாவது தற்போது கொலையான பிரவீன் மீது ஏற்கனவே ஒரு கொலை வழக்கு நிலுவையில் இருந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதே பள்ளிக்கரணை பகுதியில் சாம் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏ த்ரீ குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் பிரவீன். சாம் கொலை வழக்கில் அவரது நண்பரான ஸ்டீஃபன் என்பவர் பிரவீனை பழிவாங்க காத்திருந்துள்ளார். இந்த சூழலில்தான் ஒரு பக்கம் தங்கையை திருமணம் செய்ததற்காக பழிவாங்க துடித்துக் கொண்டிருந்த தினேஷ் ஸ்டீஃபனுடன் சேர்ந்து பிரவீனை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். அந்த வகையில் தினேஷ் பேச்சுவார்த்தை நடத்த அழைப்பதாக நைசாக பேசி பிரவீனை அழைத்துச் சென்ற அந்த கும்பல் இந்த படுகொலை சம்பவத்தை அரங்கேற்றியிருப்பது போலீசாரின் விசாரணையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் தனது சகோதரர் சாதி பிரச்சனையால்தான் தனது கணவரை கொலை செய்துவிட்டதாக பிரவீனின் மனைவி பேட்டியளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் லவ் பண்ண, நான் கல்யாணம் பண்ணேன். அவனுக்கு எங்கே இதில் கல்யாணம் தப்பாக பிரச்சனை வந்து நான் ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும். ஸ்டேஷனில் வந்து எங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு யாரை வேணாம், அவங்க மட்டும் தான் வேணும்ன்ட்டு. அங்கேயே மிரட்டினான், அங்கேயே மிரட்டினாங்க. ஆள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களை அதே மாரி தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. ரெண்டு மாதம் நாங்கள் வெளில இருந்தோம். இங்கே வந்த உடனேவே ஆளாளுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி சும்மா பண்ணுறாங்க பார்த்தா நிஜமாலுமே பண்ணிட்டான். இது
உங்க காதலுக்கு ஏமா மறுப்பு தெரிவிச்சாங்க?
கேஸ்ட் உட்காண்ட்ருந்த ஏந்து உள்ளே போன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் லாஸ்ட்டு பேசுனது.
தலைநகரமான சென்னையில் நிகழ்ந்திருக்கும் இந்த ஆணவ படுகொலைச் சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.